ஜோதிடம் என்பது பனிரெண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் அடிப்படையாக கொண்டது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்தெந்த நட்சத்திரங்களில் பிறக்கிறார்களோ அதையே ராசியினுடைய அமைப்பாக கொள்கிறோம். அடுத்தது பனிரெண்டு பாவகம் என்று சொல்லக்கூடியது. பனிரெண்டு பாவகம் என்பது லக்னத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு பாவகமும் ஒவ்வொரு தன்மையை கொண்டது. இப்போ லக்னம் என்பது தன்னுடைய தோற்றத்தையும் மனநிலையும் குறிக்கக்கூடியது. இப்படி பனிரெண்டு பாவங்களுக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கின்றது. இந்த நட்சத்திரம் இதில் வந்து முக்கியத்துவத்தை பெறுவதற்கு காரணம் என்றால், இந்த நட்சத்திரத்தின் மூலமாகத்தான் இந்த ஒன்பது நட்சத்திரங்க ஒன்பது கிரகங்களும் நம்மளுடைய ராசி கட்டத்திலே டிராவல் செய்யுது. பயணம் செய்கிறதற்கு உதவி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் அந்த ஒன்பது கிரகங்களும் எந்தெந்த நட்சத்திரத்தில் அந்த கட்டத்தில் அமர்கிறதோ அதன் மூலமாகத்தான் ஜாதகர்களுக்கு பலன் எப்படி துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஜோதிடர் கணித்து சொல்ல முடியும்.